நம்ம படுக்கும்போது தலையணை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம உடல் நலத்தை தீர்மானிக்கிறதுல தலையணைக்கு முக்கிய பங்கு உண்டு. தூங்கும்போது நம்ம அறியாமலேயே கைகளை தலைக்கு ஆதரவாக மடக்கி வச்சுக்குவோம். அந்த அளவுக்கு நம்முடைய உடம்பே தலைக்கு வந்து ஒரு ஆதரவு வேணும்னு கேட்குது. தூக்கத்தில் வந்துட்டு நம்ம தலைக்கு ஆதரவாக இருக்கிறதுனால தான் அதை தலையணைன்னு சொல்கிறோம். தலையின் எடை ஒருவரோட உடலோட எடையில 8% இருக்கும். இந்த எடையை சரியான நிலையில வச்சுக்கல அப்படின்னு சொன்னா தசைகள், நரம்பு, ரத்த ஓட்டம், மூச்சு திணறல்னு பல பாதிப்புகள் ஏற்படலாம். கழுத்துல இருந்து வர்ற செர்விகோ வகை தலைவலிகள்ல 90% தலையணையை சரியா பயன்படுத்தாததான் காரணம்னு சொல்றாங்க. காலையில எழுந்த உடனே தலை வலிக்கிறது, மயக்கம் வர்றது மாதிரி இருக்கிறது, வாந்தி, கைகளில் வர்ற வலி உணர்வு ஏற்படுறது எல்லாமே இதனாலதான். கைகளில் அழுத்தம் அதிகமாகிறதுனால நரம்பு தளர்ச்சியும் சீக்கிரமா வந்துடுது. சரியான தூக்கம் இல்லாததுக்கும் தலையணை காரணமா இருக்கு. தலையணை வந்து சரியா வைக்காததுனால விரும்பத்தகாத அளவுக்கு முதுகு தண்டுவடம் வந்து வளையுது. சரியான தலையணை வைக்கும்போது தண்டுவடத்துல நிலை மாறாம இருக்கும். இந்த தவறான தலையணை அமைப்பால் தான் தலை சுற்றல், கழுத்து வலி, தலைவலி இதெல்லாம் வருது. கழுத்துல வந்து தேய்மானமும் சீக்கிரம் வந்துடும். குறிப்பா உடலோட நரம்பு மண்டலங்களோட கட்டுப்பாடு தலையில தான் இருக்கு. மூளையில இருக்கிற ரத்த நாளங்களும் பாதிக்கப்படும். இதனால் பலருக்கு அறுவை சிகிச்சை வரை கூட செல்ல வேண்டி இருக்கலாம். நம்மளுக்கு ப்ராப்ளம் தலையணை தான்னு தெரியாது. தலையணை வந்துட்டு மிகவும் மென்மையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியே ரொம்ப கடினமாகவும் இருக்கக்கூடாது. முதுகுவலி வருவதற்கு தலையணையை விடுத்துட்டு நம்ம படுக்கிற மெத்தையும் ஒரு காரணம். அதனால நம்ம மெத்தையிலையும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக தலையணையும் மெத்தையும் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ நம்ம கண்டினியூவாக பேக் பெயினோ இல்லை தலைவலி, கழுத்து வலி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு 1 வீக் நம்ம தலையணை மெத்தை இல்லாமல் வெறும் தரையில் நம்ம பாய் மட்டும் யூஸ் பண்ணி படுத்து பார்க்கலாம். பாயில் படுக்கும்போது நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் தலையணைனாலையும் தான், தலையணைனாலையும் மெத்தையினாலையும் தான். ஸோ அதை வந்துட்டு நம்ம ஒன்று சேஞ்ச் பண்ணிக்கணும், இல்லைனா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம பாயில் படுக்கிறதே பெஸ்ட்டு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.